Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துபாயில் ஃபுல்லாக வெள்ளம், மழை, ஸோ அங்கே உள்ள பீப்புள்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் நம்மக்கிட்ட வந்துச்சு. ஸோ அதோட அப்டேட் வந்து நம்மளுக்கு கிடைக்கல. பட் ஃபைனலாக அதோட லைவ் ஃபுட்டேஜ் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ அங்கே வந்து மழை பெஞ்ச அன்னைக்கு மட்டும்தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. பட் அடுத்த நாள்லாம் வந்து வெயில் நார்மலாக எப்பயும் போல் இருந்திருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே வந்து ரெக்கவர் ஆகிட்டாங்க. பட் வந்து திரும்பவும் வந்து ரெயின் அப்டேட் கொடுத்துருக்காங்க. பட் இப்போ சுச்சுவேஷன் வந்து அங்கே எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இங்கே அங்கே உள்ள வீடியோ வந்து நான் அந்த டைமில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு வீடியோ கிடைக்கிறது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பட் நம்ம இப்போ போடுற வீடியோ போடுற டைமில் வந்து அங்கே வந்து கண்டிப்பாக மழையாக இருக்கலாம். ஏன்னா அப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்து ஸோ டேட்ஸ் மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி லைட் ரெயின்ஃபால், ஹெவி ரெயின்ஃபால்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே உள்ள எல்லாருமே வந்து சேஃபாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இது வந்து நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நான் நிறைய இன்ஸ்டா பேஜஸ் எல்லாம் பார்த்தேன். ஸோ அவங்கெல்லாம் சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து துபாயில் இருக்கோம், ஸோ வந்து என்னென்னாலும் நாங்கள் வந்து சேஃபாக இருப்போம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது, நாங்கள் பெரிய பெரிய பில்டிங்கில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது, எங்களுக்கும் இங்கே உள்ள கஷ்டம்லாம் உங்களுக்கு புரியாது, ஜஸ்ட்டு உங்களுக்கு காட்டுற இமேஜ் வேறு, நாங்கள் இங்கே பார்க்குற இமேஜ் வேறு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அது உண்மை தான். ஸோ நம்ம வந்து அது தெரியாமல் வந்து அவங்க இதாக நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ என்ன அப்படி என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அங்கே போய் ஸ்டே ஸ்டேயில் இருக்காங்க, ஃபேமிலியோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நமக்கு தெரியாது அங்கே வந்து அவங்க என்ன லைஃப் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாராக இருந்தாலும் ஸோ நான் வந்து துபாய் அந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கும், ஃபேமிலியோடு அங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் வந்து இப்போ இந்த சுச்சுவேஷன் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ பெரியவங்களோட சின்ன குழந்தைங்க தான் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஸோ அப்டேட்ஸ் எதுவுமே தெரியல நம்மளுக்கு, அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீலிங்காக தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து ரெக்கவர் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் அடுத்தடுத்து நிறைய ஃபேக் நியூஸ் எல்லாம் வந்துச்சு, துபாயோட மேகம் வந்து க்ரீன் கலரில் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எது உண்மை எது பொய்ன்னு தெரில, ஈஸியாக வந்து ஃபேக்கை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடுறாங்க. ஸோ இது வந்து அடுத்தடுத்த டேஸில் வந்து ஷூட் பண்ண ஃபுட்டேஜ்ன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு வந்து மொத்தமாக ஒரு வீடியோவாக தான் கிடச்சிச்சு. சரி ஓகே, அங்கே உள்ளவங்களும் அப்லோட் பண்ணுறாங்க, சரி ஓகே நம்ம இங்கே உள்ளவங்களுக்கு தெரியணும்ல அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். பட் அங்கே உள்ளவங்க வந்து சேஃபாக இருக்கணும். நமக்கு அப்டேட் கிடைக்கல அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து ஸோ அடுத்தடுத்து ரெயின் கூட இருக்குது அப்படின்னா வந்து அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சேஃப் தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து துபாயில் இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் துபாயில் இருக்கீங்களா? ஸோ அங்கே உள்ள சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, எல்லாருமே சேஃபாக இருக்கீங்களா அப்படின்றது மறக்காமல் அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே உள்ளவங்க என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க, அவங்க மைண்டில் என்ன ஓடுன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் கூட இல்லைனாலும் நீங்கள் சேஃபாக இருக்கணும்னு தான் எல்லோரும் நினைப்பாங்க. Thank you.